எல்லோருக்கும் வணக்கம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
பிரியாவும் மாப்பிள்ளையும் வந்து எங்கேயோ அவசரமாக ஊருக்கு கிளம்பினுக்கிறாங்க. அதனால்
எங்கேயோ ஆமாம் பாருங்களேன் எப்படி இருக்கிறாங்க.
இல்லை ஊருக்கு கிளம்புறாங்க.
எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகிறோம்.
அதனால் காலையிலே போகிறோன்னு சொன்னதுனால அவங்க ஒரு 12க்குலாம் எனக்கு தெரியாது டைம் எல்லாம், இல்லைன்னா கொஞ்சம் சீக்கிரமாக சமைச்சிருப்பேன். அதனால் டக்கு டக்குன்னு ஒரு பக்கம் வந்து பிரியா நீ என்ன பண்ணினுக்கிறம்மா?
நான் வந்து உப்பட்டுக்கு பூர்ணம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
நான் வந்து ஒரு sambar, மிளகா கிள்ளி sambar சிம்பிளாக டைம் ஆகிறதுனால ரொம்ப அதிகமாக எதுவும் செய்ய முடியாமல் ஒரு சாம்பாரும் ஒரு புடலங்காய் வச்சு ஒரு கூட்டு மட்டும் பண்ணிடலாம், ஈஸியாக ஆகிடும் அப்படின்றதுனால சாதம் ஒரு பக்கம் செஞ்சாச்சு. கூட்டுக்கு வந்து புடலங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் இடம் கொடுக்கணும், அதை தான் சொல்ல வந்தேன்.
பிரியா அதான் பிரியா பாரு, பிரியா நீ ஒரு பக்கம் பாரு, நான் ஒரு பக்கம் வேலை செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன் நான். ஏன் கம்மியாக ஊற்றிக்கிறேன் 2 ஸ்பூன்.
எவ்வளோ ஊற்றிருக்கேன் பாரு அப்படிங்கிறியா?
இப்போ என்ன பண்ணுறேன், கடுகு சீரகம் கொஞ்சம் போட்டுருமா, அங்கே எடுக்க முடியாது. நீ ஒரு பக்கம் கிண்டின்னுக்கிறாங்க உப்பாட்டு செய்யறதுக்கு.
ஆமாம், இல்லை எனக்கு முடிஞ்சது, எடுத்துகிட்டு போகிறேன் அதுக்கப்புறம்.
அதனால் வந்து சீரகம் போட்டாச்சா?
ஆக்சுவலாக நேற்று நாங்கள் உப்பட்டு வந்து செஞ்சோம். மாவு கொஞ்சம் என்ன பண்ணேன், அம்மா எல்லாத்தையும் சலிச்சு வச்சாங்க. நான் மொத்தமாக போட்டு பிசைஞ்சிட்டேன். சரி இவ்வளோத்தையும் பிசைய சொல்கிறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் மொத்தமாக போட்டு பிசைஞ்சிட்டேன்.
நான் கொஞ்சம்
செஞ்ச பூர்ண வரைக்கும் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு காலி ஆகிடுச்சு. மாவு மட்டும் இருக்குது, அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போது காலையில் எடுத்து வெளில வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பூர்ணம் மட்டும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வேலை முடிஞ்சுது.
இங்கே கடுகு பொரிஞ்சிடுச்சு. ஒரு 4 வரமிளகா வந்து மிளகா கிள்ளி sambar தான் இது. வெறும் மிளகா மட்டும் தான் போடும், வெங்காயம் இது. நான் வந்து பருப்பு வந்து வேக வச்சுக்கிட்டேன். இந்த பருப்பில் என்னென்ன போட்டோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பருப்பு, தக்காளி, பூண்டு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், இதெல்லாம் போட்டு பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வேக வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். பருப்பு வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ மிளகா சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். சாம்பாருக்கு மிளகாய் கிள்ளி சாம்பாருக்கெலாம் வெங்காயம் வந்து நீட் நீட்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயமும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே பிரியா வந்து உங்கள்கிட்ட ஏதோ பேச போகுது.
இல்லை எங்கள் வீட்டில் நாங்கள் எங்கேயாச்சும் வெளியூர் பயணம் போயிட்டு வந்தோம்னா திருப்தியாக ஹோட்டலில் சாப்பிட்றோம் அப்படிலாம் பண்ணுவோம் இல்லையா? வீட்டுக்கு வந்தோடனே திருப்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னாலே இந்த மிளகா கிள்ளி போட்ட sambar சாப்பாடு அவ்வளோதான். முடிஞ்சால் பொரியல், இல்லைனா இல்லை வெறும் அதே முடிச்சிடுவோம், துவையல் வச்சுக்குவோம், அவ்வளோதான்.
அது வந்து அதுவும் நான்லாம் செய்ய மாட்டேங்க. வந்த டயர்டில் நான் பையன் பொண்ணு எல்லாம் படுத்துருவோம். இவர் என்ன பண்ணுவார், இருக்கிற புது துணிலாம் வந்து மிஷினில் போட முடியாது. அதனால் வந்து அதை போய் துவைச்சி போட்டு நாங்கள் தூங்கி தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ளே அவர் சமையல் முடிச்சிடுவார். இந்த ஈஸியான சாம்பாரும் ஒரு துவையல் செஞ்சு வச்சு எங்களை எழுப்பார். நாங்கள் மதியம் வந்து எழுந்து சாப்பிடுவோம். ரொம்ப சிம்பிளாக ஹோட்டலில் போயிட்டு வாங்கின்னு வந்து சாப்பிட்லாம் அப்படின்லாம் எல்லாமே செஞ்சு வச்சுடுவார் இவர். என் பையன் சோம்பேறி தானே, பட்டுக்குன்னு ஹோட்டலில் வாங்கின்னு வரேன், ஹோட்டலில் அதெல்லாம் வேணாடா, நான் செய்கிறேன், நீ விட்றா, நீங்கள் போய் தூங்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுடுவார். முடிஞ்சுதா பூர்ணம்?
எனக்கு முடிஞ்சுது.
வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற பருப்பும் சேர்த்துக்கலாம். புளியும் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி பருப்புலேயே நான் சேர்த்துட்டேன். இது எல்லாம் சேர்த்து நம்ம தாளித்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ மட்டும் தண்ணி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு, நாங்கள் வந்து ரொம்ப தண்ணியாக தான் வைப்போம். இந்த மிளகாக்கிள்ளி sambar னால் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். sambar க்கு வந்து பருப்பு கடையும் போது நான் உப்பு சேர்க்கலை. இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன்.
புளி எப்படிம்மா போட்டிங்க அதை சொன்னீங்களா?
புளி வந்து கரைச்சி ஊற்றிட்டேன் பருப்புலேயே.
இந்த sambar வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதாவது ரசத்துக்கும் இந்த மிளகாக்களி sambar க்கும் வித்தியாசம் இருக்காது.
வித்தியாசம் இல்லை.
அந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் இந்த sambar டேஸ்ட்டே நல்லாயிருக்கும்.
துவையல் எதுனா செய்யணுமா?
வேணாம் வேணாம்,
நாங்கள் வந்து அப்படியே ஊற்றி கலந்து சாப்பிட மாட்டோம். ஊற்றி வந்து கரைச்சி குடிக்கிற மாதிரி குடிப்போம் இந்த மிளகாக்கிளி sambar லாம். அதனால் ஆமாம், கூட்டு செய்கிறல்ல போதும்.
துவையெல்லாம் வேணாம், கூட்டு செய்கிறாங்கப்பா. ம்.
அவங்க டைம் ஆகுது, அதுக்குள்ளே செஞ்சு அனுப்பணும்னு சொல்லிட்டு நான் பண்ணின்னுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை இறக்கி நம்ம இந்த பக்கம் வச்சுட்டு கூட்டு ரெடி பண்ணிடலாம். sambar பாருங்கள் ஒரு பக்கம் கொதிச்சுன்னுக்குது. இந்த பக்கம் வந்து நம்ம கூட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூட்டுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதனால பூண்டு மட்டும் இடித்து சேர்த்துக்கிறேன் நான். கடுகு, சீரகம், ஒரு 6-7 பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா வறுப்பட்டுடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். sambar வந்து ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக வந்து கொத்தமல்லி வந்து பொடியாக கொஞ்சம் இப்படி கிள்ளி போட்டுக்கலாம்.
அம்மா அறக்க பறக்க சமைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், அதுதான் உண்மை.
கொத்தமல்லியை கையில் பிரிக்கும் போதே தெரியுது, டருக்கு முறுக்குன்னு பிரிச்சுட்டு இருக்கிறாங்க.
sambar ரெடி ஆயிடுச்சு. பிரியா, நீ இறக்கி திரும்ப அங்கே வச்சிடுமா, ஏன்னா ஒரு பக்கம் உப்போட்டு செய்யணும்ல, அதனால தான்.
ஓகேம்மா. ஆமாம்,
பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு வெங்காயம் வந்து இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி கூடவே வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காவும் சேர்த்துக்கலாம். தக்காளி காய் ரெண்டும் சேர்ந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நம்ம வதக்கும் போது நல்லா பாதி அளவுக்கு நல்லா வெந்துடும் புடலங்காவும். பாருங்கள், காய் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இங்கே வந்து பிரியா வந்து உப்போட்டு தட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் தோசைக்கல் வச்சுட்டேன், அது ஒரு பக்கம் செஞ்சிடலாம். கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு குழம்பு மிளகாத்தூள் அரை பிரியா.
சீக்கிரமாக அரைக்க போகிறேன்.
இந்த வெறும் மிளகாத்தூள்லாம் போட்டால் உடம்பே கெட்டுடும் எல்லாத்துக்கும்.
எங்கள் அம்மா மெத்தடில் தான் நான் அரைக்க போகிறேன்.
மஞ்சள் தூள்
எப்படி சொல்லுமா, நீ மசாலாம் போடுவே, பட்டை கிராம்பெல்லாம்.
வாங்கி வந்து கொடுத்தா நானே காய வச்சு எல்லாம் அரைச்சி கொடுத்துட்டு போயிடும். அங்கேருந்து தான் மிளகாத்தூள்லாம் அரைச்சி நம்ம கொடுக்கக்கூடாது, ஊருக்கா மிளகாத்தூள் எல்லாம். இங்கே வாங்கிட்டு வந்து எல்லாம் கொடுத்தா நான் காய வச்சு எல்லாம் பண்ணி அரைச்சி கொடுத்துருவோம்ல.
இங்கே என்ன போட்டே போ.
தனியாத்தூள் மஞ்சள் தூள் போட்டேன். தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டேன். மிளகாத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உப்பட்டு தான் பிரியா செய்து, அதுக்காக ரெண்டுத்துக்கு வந்து கூட்டுக்கு நான் கொஞ்சோண்டு வந்து எடுத்துக்கிட்டேன். அதிலே கொஞ்சம் அதிகமாக போட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு சேர்த்து கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்துக்கினேன். மீதி வந்து கடலைப்பருப்பு உப்பட்டு தான் பிரியா செஞ்சுன்னுக்குது. இப்போ வேக வச்ச கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணியை வந்து எடுத்துக்கிட்டோம். அந்த தண்ணியை சேர்த்துட்டா கூட்டுக்கு சரியாக போயிடும். இந்த தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இதெல்லாம் காயெல்லாம் வந்து நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே வந்து பிரியா தட்டுற உப்பட்டு வந்து நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம்.
ஆமாம், நானும் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
இந்த கல் வச்சுட்டோம், சூடு ஏறிடுச்சு. பிரியா தட்டி கொடு.
அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் அப்படியே எடுத்துட்டோம்னா மாவு கம்மியாக இருக்கும், பூர்ணம் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தட்டுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. எல்லாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கடகடன்னு அப்படியே தட்டிகிட்டே வந்துடலாம். ஏன்னா மாவெல்லாம் நம்ம இலக்கமாக வந்து மிக்ஸ் பண்ணும்போது சும்மா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் போதும். அம்மா நேற்று மாதிரியே கொஞ்சம் மொத்த மொத்தமாக பண்ணுறோமா சாப்பிட்றதுக்கு.
நல்லா இருந்தது.
அவ்வளோதாங்க, முடிஞ்சது. ஒரே தோசைக்கல்ல 3 போடலாம்,
போடு போடு, 3 தான் போடு.
சீக்கிரம் கடகடன்னு ஆகும்.
ம்,
அதிகம் இல்லை, ஒரு 10 தான் இருக்குது.
3 தான் பிரியா உப்பட்டு போட முடியும்.
அம்மா 3 போட முடியுமா?
அதான் 3 போடலாம், 4 கூட போடலாம். ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டால்
4 போடலாம் அட்ஜஸ்ட் பண்ணி, ஆனால் 3 போதும்.
ம் ம் ஃப்ரீயாக கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
இது என்ன தெரியுமா, இப்படி எடுக்கும் போது ஓடினே இருக்குது. சாரி, இந்த மாதிரி திருப்பி போட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து நெய் தடவிக்கலாம். எண்ணெய்லாம் போட்டால் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட முடியாது, உடம்புக்கும் வந்து நல்லது இல்லை. நெய் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் போட்டால் சொல்கிறேன் பிரியா, எண்ணெய்
நல்லது இல்லையா? இங்கே எண்ணெயில் தான் எங்கள் மாவே நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்குறோம்.
அப்படியா? ஆனால் இல்லை, நெய் போட்டால் தான் கடைசியில் வந்து நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்கும் சாப்பிட.
நெய் நல்லா ஊறுதில்ல, நல்லாயிருக்கும், அதனால் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
இப்படி மேலே வந்து கொஞ்சம் நெய், அதே மாதிரி நீங்கள் சுட்டு வச்சுட்டா கூட சாப்பிடும் போது நெய் போட்டு கொடுங்க, நல்லா வந்து பூ மாதிரி நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி கலர் வந்து நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு கூட்டுக்கு. இப்போ வந்து தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறேன். அந்த தேங்காய் உடைய மேலே பால் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வடிகட்டிக்கலாமா?
ஆ, ஊற்று ஊற்று, அப்படியே ஊற்று, நல்லாயிருக்கும். வடிகட்டே வேணாம், அப்படியே ஊற்று.
இல்லை அடியில் வந்து திப்பியாக இருக்கும்.
அதை மேலே எடுத்துக்க, பால் எடுத்துக்க போதும்.
தேங்காய் பால் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், நிறையா கூட வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும், அந்த டேஸ்ட்டுக்கு தான்.
ஹலோ, மன்னிச்சுக்கோங்க, இடையில இடையில வீடியோக்குள்ளே வந்து நான் கசமசா கசமசான்னு பேசிகிட்டு இருந்திருப்பேன், மறந்துட்டேன், சாரி. என்கிட்ட ஒரு மைக் இருக்குல்லம்மா, நான் போய் அங்கே எங்கள் வீட்டுக்காரமா பேசிகிட்டு இருப்பேன்.
அப்படியா?
நீங்கள் இங்கே சும்மா பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஆமாம், வீடியோவில் எப்படி கேட்க போகுதுன்னு தெரியல.
வீடியோவில் நீங்கள் பேசுறது கேட்கும். ஆ ரைட்டு, கேட்கட்டும் விடு.
அதுதான் சொல்கிறேன்.
ஒரு 2 நிமிஷம் வந்து தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கூட்டு வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நானும் பிரியாவும் சேர்ந்து கடலப்பருப்பு போளி வந்து செஞ்சுட்டோம், உப்போட்டு வந்து செஞ்சிட்டோம்.
செஞ்சு முடிச்சாச்சு.
இதுவும் முடிஞ்சது, sambar முடிஞ்சது, சாப்பாடு ஆச்சு. இப்போ கூட்டு 2 நிமிஷம் இறக்கி வச்சுட்டா சாப்பாடு ஆயிடுச்சு. அவங்க சாப்பிட்டு அவங்க கிளம்பிடுவாங்க.
சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம், அவ்வளோதான்.
நாங்களும் வந்து
பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கோம், பைரவர் கோயில்.
நாங்களும் வந்து ஆமாம் கோயிலுக்கு போக போகிறோம்.
இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி.
கரெக்டு. ஆமாம், தேய்பிறை அஷ்டமி தான், அதனால் போக போகிறோம். நாங்களும் ரெடி ஆகிட்டு இவங்க இப்படி ஊருக்கு போனால் நாங்கள் 2 பேரும் இப்படி கிளம்ப போகிறோம்.
ஆமாம், ஓகே, போயிட்டு வாங்க, நாங்களும் போயிட்டு வரோம்.
ம் ம்
அடுத்த வீடியோவில் அந்த கோயில் எப்படி இருக்குது என்னன்றதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம், நல்ல சக்தி வாய்ந்த கோவில், பாருங்கள் அடுத்த விலாகில்.
ஆமாம், தேங்காய் ஊற்றி 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. பிரியா வந்து இடையில வந்து பேசிட்டு போச்சுங்க பார்த்தீங்களா, அம்மா தண்ணியாகவே இருக்கட்டும், நான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுவேன், ரொம்ப கெட்டியாலாம் வேணாம் அப்படின்றதுனால நான் இதோட ஆஃப் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுட சுட சாதம், மிளகா கிள்ளி sambar, தண்ணியாக ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இந்த sambar.
இதில் அப்பா ஸ்டைலில் சொல்லணும்னா கொஞ்சம் நெய் ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நெய் ஊற்றின்னு தான் சாப்பிடுவார். ஆனால் சாம்பாருக்கு நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இங்கே வந்து புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு, இங்கே கடலைப்பருப்பு போளி.
பருப்பு போலி.
இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வெற்றி பிரியா பிளாகில் போய் பாருங்கள். அதில் வந்து பிரியா வந்து இந்த பருப்பு போலி வந்து போட்டிருக்கோம். அந்த சேனலில் போய் பாருங்கள் நீங்கள். இன்றைக்கி விலாக் வந்து முடிஞ்சுது. நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம். இந்த சமையல், இந்த உப்போட்டு, நானும் பிரியா பேசுனது, அப்பா பேசுனது, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.